சின்ன கவுண்டர் நடிச்சிருக்கிறோம், உழவர் மகன் நடிச்சிருக்கிறோம், சொல்லிக்கினே போகலாம் சார். வைதேகி காத்திருந்தால் நிறைய படம் நடிச்சிருக்கிறோம். நான் நடிச்சது பத்தாது, எங்கள் பொண்ணு டான்ஸரு, அவங்க டான்ஸு பண்ணியிருக்காங்க.
அவங்க பேரு?
அவங்க பேர் கலைவாணி. அவங்கக்கிட்ட ஸ்டில்லு கூட இருக்குது.
டான்சர்னா பேக்ரவுண்ட் டான்சரா?
ஆமாம்,
என்னென்ன படங்கள்லாம் விஜயகாந்த் சார் பண்ணி
அவங்க நிறைய பண்ணியிருக்காங்க சார். அவங்க ஒரு சைடு போவாங்க, நாங்கள் ஒரு பக்கமாக. நாங்கள் ஜூனியர் ஆர்டிஸ்ட், அவங்க டான்ஸரு. எங்கள் பையன் வந்து சின்னதுலேருந்து நடிச்சிருக்கிறான். அவர் கூட வந்து ramanakarthi ramana படத்தில் நடிச்சிருக்கிறான். 4 பசங்களும் அவனும் ஒரு பையனாக இருப்பான், தமிழ் பையனாக இருப்பான். ஒரு நாள் கூட கேப்டன் சார் கூட நான் ஷூட்டிங்கு போல, அவன் தனியாக தான் போயிருக்கிறான். நான் போகிறேம்மா, என்னை அவர் பார்த்து பாருன்ட்டு அவனே ஒண்டியாக போயிட்டு ஒண்டியாக வந்துட்டான் சார்.
கேப்டன் கூட உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு சந்திப்புன்னா என்ன சார்?
அவர் கூட மறக்க முடியாத சந்திப்புன்னா என்ன சொல்கிறேன் சார், அது சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நிறையா இதில் அவர் எங்களுக்கு செஞ்சுருக்காரு. அவர் சொல்கிறதுக்கு எங்களுக்கு தொண்டையில் வந்து அடிக்குது சார். அவரை சொல்ல முடியாது சார். அவர் தெய்வம் சார். அவர் தெய்வமாக ஆயிட்டாரு. எம்ஜிஆர் ஜெயலலிதாம்மா அவங்கள மாரி அவரும் ஒரு தெய்வம். ஆனால் இவர் ரொம்ப பெரிய தெய்வம் சார். அவங்களோட இவங்க இவரும் பெரிய தெய்வம். அதுதான் சார் சொல்ல முடியும்.
ஷூட்டிங் ஸ்பாட்ல கேப்டன் எப்படி இருப்பார்?
ரொம்ப தங்கமாக இருப்பார் சார். நல்லா விளாண்டுக்கின்னு பேசிக்கின்னு நல்லது தான் இருப்பார். ஒரு மொறுப்பாக கிருப்பாலாம் இருக்க மாட்டார் சார். நல்லா இவங்க வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, இவங்க டான்ஸரு, இவங்க இந்த மனுஷன் அந்த மாதிரிலாம் எல்லாமே ஒன்று தான் அவருக்கு. எல்லாருமே ஒரே இதுதான், எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பார். யாரையும் வேற்றுமையாக பார்க்க மாட்டார், எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பார்.
பசங்க வேற ஏதாச்சும் படம் பண்ணியிருந்தாங்கன்னா குறிப்பா
அதான் சார், எங்கள் பையன் தான் பண்ணியிருக்கான். அவர் கூட 2 படம் பண்ணான் சார். சுதேசின்னு ஒரு படம், ramana படம் ஒன்று பண்ணான் கேப்டன் சார் கூட.
கேப்டனோட இழப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிக்கும்?
ரொம்ப கஷ்டம் சார்,
இதெல்லாம் சொல்ல வேண்டிய சூழ்நிலை.
எல்லாமே ஒரு கஷ்டம் தான் சார். ரொம்ப இழப்பு சார் எங்களுக்கு. எங்கள் எல்லாத்துக்குமே இழப்பு தான் சார். அவர் இல்லாத ரொம்ப இழப்பு சார் எங்களுக்கு எல்லாருக்குமே. நாங்கள் மொத்தம் சினி ஃபீல்டர் ரொம்ப இழப்பு சார். இன்னைக்கு அவர் வந்து அவர் எவ்வளோ நான் படத்தில் அவரை பார்த்துருக்கேன் சார். நான் இப்போ நினைக்கிறேன் சார், அவர்கிட்ட நம்ம ஒரு உதவி கூட கேட்காத போயிட்டோமேன்னு சொல்லிட்டு இப்போ யோசனை பண்ணுறேன் சார். அவர் இறந்த உடனே தான் சார் நினைக்கிறேன், அவர்கிட்ட ஒரு உதவி கூட கேட்கலையே. அவர் எவ்வளோ பெரிய நல்லது பண்ணியிருக்கிறார். நம்மளா கேட்டிருந்தா நம்மளுக்கும் ஒரு நல்லது பண்ணியிருப்பாருன்னு இப்போதான் சார் நான் யோசனை பண்ணி டெய்லியும் நினச்சி நினச்சி பார்க்குறேன் சார். அவர் படம் டிவியில் போடோட நான் இது பண்ணின்னு தான் சார் பார்த்துன்னு தான் சார் இருக்கிறேன். என்ன அவர் ரொம்ப இழப்பு சார் எங்களுக்கு. வரணும் வரணும் சார். அதான் சார் இவங்க ரொம்ப இழப்பு சார் எங்களுக்கு, இழப்பு சார் எங்களுக்கு. எல்லாருமே உதவி வாங்கியிருக்காங்க. நான் இன்னும் உதவி கூட வாங்குனதே கிடையாது சார் அவர்கிட்ட. சரிங்க சார்.
சார் இது தான் சார் உதவி நான் கேட்டதே இல்லை சார். அவரை பார்க்கும்போது எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும் சார். ஐயோ அவரை பார்த்துட்டோமே, கேப்டன் பார்த்துட்டோமேன்னு நாங்க தான் சார் நினைப்போம். ஆனா நிறைய பேர் வந்து உதவி கேட்பாங்க சார். எல்லாத்துக்குமே செய்வார் சார் அவர். அவர் வரலன்னு நம்ம கவலைப்படக்கூடாது சார். நாங்க வந்திருக்கிறோம்ல சார். எவ்வளவு மக்கள் வந்துக்குது சார், லட்சம் கோடி கோடி மக்கள் வந்துன்னு போயிக்குது. அவங்க வரலன்னு அதை பத்தி கவலைப்படக்கூடாது சார். நாங்க வந்துக்கிறோம் சார். அவருக்கோசம் எத்தனை மக்களுங்க பாருங்க, அவருக்கு சுத்தி பாருங்க, மக்கள் வந்துங்கன்னே தான் இருக்கிறாங்க சார். அவரை பாக்கிறதுக்கு வந்துங்கன்னு போயின்னு தான் இருக்கிறாங்க. அதை பத்தி நம்ம பெருமை பண்ண, அவங்க வரல வரலன்னு நம்ம அதை பத்தி நினைக்க கூடாது சார். என்னை பொறுத்த வரைக்கும் தான் யார் வந்தாலும் வராட்டா நம்ம நினைக்க கூடாது சார். அவர் எங்க குடும்பத்துல ஒருத்தர் சார். அங்க குடும்பத்துல இருக்கிறோம், நாங்க பாக்குறதுக்கு வரோம் சார். அவங்க வந்தானா வரட்டுனா சார், அது நம்மளுக்கு தேவையில்லாத கதை சார். நாங்க வரணும் சார், எங்க குடும்பம் வரணும். இதோ பாருங்க எவ்வளவு குடும்பங்க பாருங்க, அவங்களுக்கு எவ்வளவு குடும்பம் அழுவுது சார். இன்னும் அழுதுகினே தான் இருக்குது. அவர் செத்து 22 நாள் ஆக போகுது. அழுதுன்னு தான் சார் இருக்கிறோம், வந்துங்கன்னு தான் சார் இருக்கிறோம். அவங்க வரலன்னா அதை பத்தி நமக்கு தேவையில்ல சார். அவங்க வரலன்னா பத்தி கவலைப்பட தேவையில்ல. நாங்க வந்துக்கிறோம். அவர் எங்களை நினைப்பாரு, வராங்க எங்க மக்கள் வராங்க, என்னை பார்க்க வராங்க. அவருக்குன்னா எங்க ஆதரவு தான் சார் அவருக்கு. அவருக்கோசரம் நாங்க கண்ணீர் விடுறோம்ல, அது போதும் சார். அவரு நாங்க தெய்வமா நினைக்கிற மாதிரி அது போதும் சார்.
ஏதாவது குறிப்பிட்ட காரணம்
தெய்வத்தில் தெய்வம், எங்க ஆதரவு அவருக்கு தான்.
என்னங்க சார்?
ஏதாவது காரணம், ஏதாவது குறிப்பிட்ட காரணம்?
அதெல்லாம் எனக்கு சொல்ல முடியாது சார். அந்த காரணம் வந்து அவர் மனசுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு தெரியாதுல்ல. ஒரு அவங்கவுங்க மனசை பூந்து பார்த்தா தான் சார் அதோட காரணம் தெரியும். என் மனசை பூந்து பார்த்தா தான் எனக்கு காரணம் தெரியும். அவரு மனசுல என்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல சார்.